அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 23/09/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:03, சூரிய லக்னம் கன்னி. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து எடுப்பது ரொம்பவே நல்லது. வீடு கட்டுதலுக்கு முன்பும் புறணமைத்தல் போன்ற பொறுப்புகள் காரணமாக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். சக பணியாளர்களுடன் விருப்பங்களில் வேறுபாடு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில்களில் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது ரொம்பவே நல்லது. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படையாக புரிந்து கொள்வது நல்லது. இது உறவை வலுப்படுத்தும். மேலும் தொழிலை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. இந்த அணுகுமுறை மூலம் உங்களுடைய வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. எடுக்கும் பயனுள்ள முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். பணியில் வளர்ச்சி காணப்படும். நீங்கள் உங்கள் பணிகளை உற்சாகமாகவும் எளிதாகவும் மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்துல இன்று இனிமையான நேரத்தை கழிப்பீங்க. உங்க துணையிடத்துல நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீங்க. பண வரவு அதிகமாக காணப்படும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இதனால் திருப்தி நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாள். புத்திசாலித்தனமான போக்கு உங்கள் செயல்களில் வெற்றி பெற்றுத்தரும். சுதந்திரமான கண்ணோட்டத்தை பராமரிக்க நீங்கள் உகந்த நாளாக இருப்பீங்க. உங்களுக்கு கூடுதல் பணிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. நீங்கள் செயல்திறன்களை உறுதியுடன் மேற்கொள்ள வேண்டும். இன்று காதல் விவகாரங்கள் சிறப்பாக இருக்காது.
இன்று உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படும். இதனை தவிர்க்க இருவரும் கலந்தோசித்து கொள்ள வேண்டும். பண வரவு சிறப்பாக இருக்கு. அதிக பணம் சம்பாதிப்பீங்க. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். வதந்திகளை தவிர்க்க வேண்டும். யதார்த்த அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. பணியில் சாதகமான பலன்கள் காண நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உங்கள் முயற்சிகளின் மீது நம்பிக்கை வையுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தேவையற்ற வாக்குவாதங்கள் காரணமாக இன்று உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படும். சம்பாதித்த பணத்தை பொறுமையாக நீங்க உங்க குடும்பத்திற்காக செலவு செய்வீங்க. கூடுதல் பொறுப்புகள் அதிகமாக இருப்பதால் சேமிக்கும் வாய்ப்பு குறைவு. உங்களுடைய மனதில் காணப்படும் பதட்டம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களின் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் சற்று மந்தமான நாளாக இருக்கு. நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். உங்கள் பணியில் சீரான பலன்கள் காண நீங்கள் இதனை தவிர்க்க வேண்டும். உங்க துணையிடத்துல வாக்குவாதத்துல நீங்க ஈடுபடலாம். தவறான புரிந்துணர்வு இதற்கு காரணமாக இருக்கு. பணத்தை சரியாக கையாள வேண்டியனில் பணம் இழக்க வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையை சமாளிக்கும் நடவடிக்கைகளை நீங்க எடுக்க வேண்டும். பணம் அதிக பணிகள் காரணமாக பதட்டமும் ஆரோக்கியமும் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்கள் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தி வெற்றி அடைவீங்க. நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று விரும்புவீங்க. அதற்காக உங்களுடைய செயல்களை நீங்க மேம்படுத்தி கொள்வீங்க. பணியில் சவால்கள் காணப்பட்டாலும் வெற்றிகரமாக முடிப்பீங்க. இது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். தகவல் தொடர்பு திறமை மூலம் உங்களுடைய பணியில் நீங்கள் சாதிப்பீங்க. இன்று காதலின் இனிமைகளை உணரக்கூடிய நாள். இன்று உங்கள் காதலை வெளிப்படுத்த உகந்த நாள். நிதி நிலைமை எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் பணத்தை சிறப்பாக திறமையாக கையாளுவீங்க. இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்பட நேரிடலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். எனவே இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆரம்பத்தில் சில தடைகள் இருந்தாலுமே முடிவில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியில் நீங்கள் சில மாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். மாறுபடும் சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. காதலை பொறுத்தவரை இன்று முக்கிய முடிவுகளை கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். நிதி நிலையில சிறப்பான வரவு செலவு காணக்கூடியதாக இருக்கு. ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க பராமரிப்பீங்க.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்கு. இன்று பொதுவாக உங்களுடைய இலக்குகளை நோக்கி நீங்கள் செயல்படுவீங்க. இந்த முயற்சிகளில் நீங்கள் வெற்றியை பெறுவீங்க. அறிவார்ந்த முறையில் பணி செய்து பணியில் வெற்றி பெறுவீங்க. இதனால் நீங்கள் உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் எளிதாக மேற்கொள்ள முடியும். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. காதல் சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக காணப்படாது. கூடுதல் செலவுகள், சுமைகள் காணப்படலாம். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஆரம்ப கால தடைகளை பின் உங்களுடைய இலக்குகளை நீங்க பூர்த்தி செய்வீங்க. இதற்கு சில கூடுதல் முயற்சிகள் தேவைப்படும். இன்றைய நாளை உங்களுடைய முடிவுகளை வெற்றியாக அமைத்துக் கொள்ளுங்கள். இடைவிடாது தொடர் முயற்சி மூலம் நீங்கள் பணியில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பணிகளை கவனமுடன் மேற்கொள்ள வேண்டும். இன்று உங்கள் காதலை வெளிப்படுத்துவதில் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். காதல் சம்பந்தமாக உங்கள் சுப நிகழ்ச்சிகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. உங்களுடைய வீட்டை புனரமைக்க நீங்கள் பணம் செலவு செய்யலாம். சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் வளர்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். உங்களுடைய ஆற்றல்களை நன்கு உணர்ந்து செயல்படுவீங்க. தகவல் தொடர்பு திறமையால் நீங்கள் புகழடைவீங்க. இன்று திறமை மூலம் உங்கள் பணியில் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி இன்று உங்களிடம் காணப்படும். இன்று காதலுக்கு உகந்த நாள். உங்கள் செயல்களின் மூலம் உங்களுடைய துணையை நீங்கள் திருப்திப்படுத்துவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று போதிய அளவு பணம் காணப்படும். உங்களின் அனுசரணையான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அனுகூலமான முடிவுகளை எடுக்க மனதில் தெளிவுடன் இருக்க வேண்டும். நெருங்கியவர்களுடன் உரையாடுவதில் கூட உங்களிடம் தயக்கம் காணப்படும். அதிக பணிகள் காணப்படும். அதிர்ஷ்டம் காணப்படாது. பணி நிமித்தமான பயணம் காணப்படலாம். உங்கள் துணையிடத்துல தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்கள் காதலை உங்கள் தந்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். இன்று கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பல்வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்களில் திருப்தி கிடைக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். இதன் மூலம் பாதுகாப்பின்மை உணர்வை நீங்க சமாளிக்கலாம். பணியிடத்துல மேலதிகாரிகளின் சில பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படும். எனவே சிறிது கவனமுடன் இருக்க வேண்டும். மனக்குழப்பம் காரணமாக காதல் விஷயத்துல தவறான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியமான உணவை சரியான நேரத்துல உண்ண வேண்டும். இதனால் அஜீரண கோளாறுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.